தமிழ்நாட்டை மேம்படுத்த சிந்தையாலும் செயலாலும் உருவாக்கி தந்தவர்கள் மும்மூர்த்திகள். பகுத்தறிவு புலவன் தந்தை பெரியார், தென்னாட்டா தென்னாட்டு பெர்னாஷா என்று சொல்லப்பட்ட பேரறிஞர் அண்ணா,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
தலைமை பண்ணை தன்னகத்தே கொண்டவர், மானிடம் போற்றும் மாபெரும் தலைவர், உடன்பிறப்பே என்னும் மந்திர சொல்லுக்கு சொந்தக்காரர், ஊடக உலகின் உதயசூரியன், சமூக நீதியின் காவலர், பேச்சுக்கலையின் பிதாமகர், தமிழ்நாட்டினுடைய உச்சத்தை நிறுத்தியவர், உயர்கல்வியின் கலங்கரை விளக்காக மாறியவர், கவிஞர் பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள், ஆய்வாளர்கள் இப்படி அவரை அழைத்தாலும் அண்ணன் கலைஞரே என்று நாங்கள் அழைக்கிற பொழுது தெவிட்டாத தேனென்பாய் எங்கள் இன்னும் நெஞ்சம் இனிக்கிறது. இந்த இன்முகத்தினுடைய மும்மூர்த்திகள் அவளுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம் இன்னாங்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு என்று வள்ளுவர் பெருந்தகை அப்படித்தான் குறிப்பிடுகிறார். எதற்கும் அஞ்சாத துணிவு, கசியும் இரக்கம், சீரிய அறிவு, ஆற்றல், சிறந்த குறிக்கோள் உள்ளவர்கள் தான் நாட்டினுடைய வேந்தராக இருக்க முடியும் என்று வள்ளுவர் பெருந்தகை இரண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்னால் குறிப்பிட்டிருக்கிறார். அத்தகைய அனைத்தையும் பெற்றவர்கள் திராவிட நாயகர் நம் தலைவர் தமிழ்நாட்டுடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் மட்டுமே. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பகுத்தறிவு சுயமரியாதை பாதைகளை வகுத்து தந்தது தந்தை பெரியார். அரசியல் அமைப்பை வகுத்து தந்தது அண்ணல் அம்பேத்கர். கல்வி தொழில் வளர்ச்சியை நமக்கு தந்தவர் தந்தை பெருந்தலைவர் காமராஜர். இனமானம் தன்மானம் மக்களுக்கு தந்தவர் பேரறிஞர் அண்ணா. சமத்துவம் சமூக நீதியால் தன்மானம் மீட்டு தந்தவர் என் நெஞ்சமெல்லாம் நினைத்துக் கொண்டு என்னை இணைத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் அண்ணன் கலைஞர். அவர்கள் நமக்கு இல்லை. ஆனால் அத்தனை பேருடைய மொத்த உருவமாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி மு க ஸ்டாலின் என்பவர் நம்ம கண்ணுக்கு தெரிகிறார். எனவே அவருக்கு என் வணக்கங்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தங்களுக்கும் என் மண்ணை சார்ந்த துணை பேரவைத் தலைவர் கு பிச்சாண்டி அவர்களுக்கும், அவை முன்னவர் அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கும், மூத்த அமைச்சர்கள் அண்ணன் கே என் நேரு, ஐ பெரியசாமி அவர்களுக்கும், என் சக ஏனைய அன்பு அமைச்சர் பெருமக்களுக்கும், அரசு கொறடா ஏனைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
பேரவையிலே நான் இன்று பேசுகிறேன் என்று சொன்னால் இதற்கு எனக்கு உரிமை தந்தவர்கள், வாக்களித்தவர்கள் திருவண்ணாமலை தொகுதி வாக்காளர் பெருமக்கள். எனவே அந்த திருவண்ணாமலை தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். புறநானூறு எண்பத்தி ஆறாம் பாடல் காவற்பெண்டு என்னும் ஒரு பெண் புலவர் பாடியிருக்கிறார். ஏன்னா அந்த காலத்திலே பெண் புலவர் போட்டிக்கு பாடியதெல்லாம் வரலாறு உண்டு. அப்படிப்பட்ட புறநானூறு பாட்டில் சிற்றில் நுற்றின் பற்றி என்கிற ஒரு தலைப்பிலே பாடுகிறார். நின் மகன் யாண்டுளனோ என் மகன் யாண்டுளன் என் அறியேன், புலி சார்ந்த போகிய கல்லணை போல இயன்ற வயிறு இதுவே தோன்றுவான் மாதோ போர்க்களத்தில் என்று ஒரு பெண் புலவர் பாடியிருக்கிறார். அதுக்கு என்ன பொருள் என்று சொன்னால், ஒரு சிறிய வீட்டிலே அவர் வசித்துக் கொண்ட ஒரு தாய் வசித்துக் கொண்டிருக்கிறாள். அவரை பார்த்து வந்த பெண் கேட்டால், உன் மகன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டாள். அதற்கு அந்த வீரத்தாய் சொன்னால், என்னுடைய மகன் எங்கு உள்ளான் என்பது எனக்கே தெரியவில்லை. காரணம், புலிதங்கிய குகை மாதிரி அவனை பெற்றெடுத்த நான் இங்கே இருக்கிறேன். புலி போல் செயல்படக்கூடிய என் மகன் போர்க்களத்தில் சென்று எதிரிகளை வென்றிருப்பான் என்று நான் எண்ணுகிறேன் என்று அந்த வீரத்தாய் குறிப்பிட்டாள். புறநானூறு இப்படித்தான் குறிப்பிடுகிறது. அது எனக்கு இதை எதை காட்டுகிறது என்று சொன்னால், தாயுமானவராக இருந்திருக்க திராவிட மாத ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற எங்களுடைய திராவிடத்தாய், எங்களுடைய திராவிடத்தாய் பெற்றெடுத்த இளம்புலி நடைபெற்ற ஜனநாயக போரிலே எதிரிகளை துவம்சம் செய்து நாற்பதுக்கும் நாற்பது வெற்றி கண்டு உடைத்த எங்கள் திராவிட புலி தம்பி உதயநிதியே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளும் இருபத்தி நாலு நாட்கள், நூத்தி இருபத்தி ரெண்டு தேர்தல் பிரச்சார முகாம்கள், மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு நிமிடங்கள் முடங்கி இந்த வெற்றிக்கு வித்திட்டவர் செந்தமிழ் நாட்டின் சிந்தனை செல்வன் திராவிட கலைவேந்தன் எங்கள் இளவல் மாண்புமிகு உதயநிதி தம்பி அவர்களுக்கு என் நன்றியும் பாராட்டலையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். சாலை, பொதுவாக சாலை என்று சொன்னால் சொல்லுக்கு என்ன குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் விரிந்த பரந்த இடம் என்பதுதான் அதற்கு பொருளாக இருக்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.